இப்ப நம்ம கேட்க போற கதையோடைய தலைப்பு ஒரே உலகம் பல வேற்றுமை. நன்கணியார் ஒரு தெரு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த தெருவுல யாரோ வீட்டுல கல்யாணம் போல இருக்கு. நல்ல மங்களகரமான இசை அந்த தெரு முழுக்க கேக்குற மாதிரி இருந்தது. வீட்டு வாசல்ல அழகான பெரிய பந்தல் போட்டு அந்த பந்தல் தூண்கள்ல வாழை மரங்களை கட்டி மாவிலை தோரணங்களை தொங்க விட்டு ரொம்ப அழகா அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. கல்யாண வீட்டுக்கு வரவங்க போறவங்கன்னு அந்த தெருவுல ஒரே கூட்டம். நன்கணியாருக்கு அதை தாண்டி போறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம். வீட்டுக்குள்ள இருந்து சந்தனம், பூ இந்த மாதிரி நல்ல நறுமணமும் வந்துட்டு இருந்தது. அந்த வாசம் தெருக்கோடி வரைக்கும் வீசி வரவங்க போறவங்களுக்கெல்லாம் ஒரு இதமான உணர்வை கொடுத்தது. அதே மாதிரி அந்த கல்யாண வீட்டுக்கு வரவங்க போறவங்க முகத்துல மலர்ச்சியும் புன்சிரிப்பும் இருந்தது. சிரமப்பட்டு எப்படியோ வழி கிடைச்சு நன்கணியார் அந்த வீட்டையும் தாண்டி நடந்துகிட்டே வந்துட்டு இருக்காரு. நடந்து வந்துட்டே இருக்கும்போது சில வீடுகளுடைய வாசல்கள்ல கோலம் இருக்கு, கோலம் போடாத வாசல்கள் சிலது இருக்கு. வீடுகளுடைய கதவிடுக்குல தென்பட்ட பெண்களுடைய முகங்கள்ல சிலர் திலகம், பூ இதெல்லாம் அணிஞ்சிருந்தாங்க. சிலர் திலகமும் பூவும் இல்லாம பாழுக்கூந்தலுமா இருந்தாங்க. சில பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க, சில பெண்கள் ரொம்ப சோகமா இருந்தாங்க. வீதியில ரெண்டு பக்கங்கள் இருக்கிற மாதிரி வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் நிறைஞ்சிருக்கே அப்படிங்கிற தத்துவத்தை கண்டும் காணாத மாதிரி நன்கணியார் நடந்து போயிட்டே இருக்காரு. ஒரு 10-15 வீடுகள் கடந்து ஒரு வீட்டுடைய வாசல்ல மூங்கில குறுக்கும் நெடுக்குமா பின்னிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருந்து பலர் கூடி அழற சத்தம் கேட்டுச்சு. அங்கேயும் தெருவுல மக்கள் கூட்டம் இருந்தது. ஒருத்தர் முகத்துல கூட புன்னகை இல்ல. அந்த வீட்டுல இருக்கிற ஆண் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவருடைய அந்திம யாத்திரைக்கான ஏற்பாடுகள் அங்க நடந்துட்டு இருந்தது. இறக்க போறவங்க இறந்தவனுக்காக அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு புலவர் அந்த பாட்டுல எழுதியிருக்காரு. இங்கேயும் அவருக்கு தாண்டி போறதுக்கு வழி இல்லை, ஏன்னா மக்கள் கூடி நின்னுட்டு இருந்தாங்க. அந்த வீட்டையும் அவர் பாக்குறாரு. பழைய மங்கள ஒலியும் இந்த புது அழுகை ஒலியும் அவருடைய மனசுல ஒன்னா பதிஞ்சிருச்சு. கோலம் போட்ட வீடு, கோலம் போடாத வீடு, பூ வச்ச பெண்கள், பூ வைக்க முடியாத பெண்கள், இப்படி இந்த காட்சிகள் எல்லாம் அவருடைய மனசுல வந்து நின்னுது. ஒரு வீட்டுல என்னடானா மங்களகரமான கல்யாணம், ஒரு வீட்டுல துயரம் நிறைஞ்ச சாவு. சில பெண்களுடைய முகத்துல புன்னகை நிறைஞ்சிருக்கு, சில பெண்களுடைய முகம் கண்ணீரால நிறைஞ்சிருக்கு. இந்த உலகத்துல ஏதாவது பொருத்தம் இருக்கா? இத படைச்சவன் என்ன அர்த்தத்துல படைச்சான்? நன்கணியார் சிந்திச்சு பாக்குறாரு. அவரு அப்படியே சிந்தனைக்குள்ள ஆழ்ந்து நிற்கும் போது அவருடைய கண்கள்ல ஒரு தத்துவ மின்னல் பட்டும் படாம போச்சு. ஒரே தெருக்குள்ள இவ்வளோ ஏற்றத்தாழ்வுகளா, இவ்வளோ இன்ப துன்பங்களா? இந்த உலகம் எவ்வளோ பொல்லாதது. இத படைச்சவன் மட்டும் என்ன, அவனும் பொல்லாதவனாதான் இருக்கணும். இல்லனா இப்படி பொருத்தமில்லாத நிகழ்ச்சிகளை ஒரே உருண்டைக்குள்ள போட்டு குழப்புவானா? இந்த உலகத்தை படைச்சவனும் நிறைய தடுமாற்றத்தோடையும் குழப்பத்தோடையும் தான் இதை படைச்சிருக்கான் அப்படின்னு நினைக்கிறாரு நன்கணியார். இந்த உலகத்துக்குள்ள இருக்கிற வேற்றுமைகளை பத்தின தத்துவம் ஒரே தெருவுக்குள்ள புலவருக்கு கிடைச்சிருச்சு.
இன்பம் துன்பம், இனிப்பு கசப்பு அப்படின்னு எதிர்மறையான விஷயங்கள் ஒன்றுக்கொன்று இணைஞ்சிருக்கிறது தான் வாழ்க்கை. இன்பம் மட்டுமே இருந்தா நம்மளால ஒரு கட்டத்துக்கு மேல அதை ரசிக்கவே முடியாது. துன்பம் மட்டுமே நிலைச்சிருந்தா நம்மளால வாழவும் முடியாது. அதனாலதான் இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கணும் அப்படிங்கறத இயற்கையே முடிவு பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துருக்கு. இதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த நல்ல கருத்தோட நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம்.